4ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி மதுரையில் இது துவக்கப்பட்டது. இதை துவக்கி வைத்து இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணது வந்து இளம் தொழில் முனைவோர் மையம். எஸ்டாப்ளிஷ் ஆனது வந்து 2004இல் தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம், மதுரையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கம். அந்த சங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு முதல்ல மதுரையில் மட்டும் ஒரு சாப்டர் போட்டு ஆரம்பித்து இன்றைக்கு 27 சாப்டர்கள் தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பண்ணியிருக்கிறோம். ஏறத்தாழ 3800க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அனைவருமே ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில் முனைபவர்கள். இதில் பார்த்திங்கன்னா 30 வேரியஸ் செக்டர்ஸில் இருந்து இதில் வந்து உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். Manufacturing, trading and service sector இதிலெல்லாம் இருக்கிறாங்க. அப்போது இதில் பார்த்திங்கன்னா எங்களுடைய முழு குறிக்கோள் வந்து இளம் தொழில் முனைவோர் மையம் வந்து எப்படி வந்து தொழிலை சிறப்பாக நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பதற்கு உள்ள தொழில் அறிவையும் தொழில் திறமையும் வளர்க்கக்கூடிய ஒரு அங்கமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. 27 ஊர்லேயும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து எங்களுக்கு ஒரு பிரசிடெண்ட், ஒரு வைஸ் பிரசிடெண்ட், ஒரு செக்ரட்டரி, ட்ரெஷரர் அப்படி ஒரு அமைப்பை கொடுத்து அவர்கள் வந்து வழி நடத்தி எடுத்து செல்லுகின்றார்கள். மாதம் ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்றவர்கள் வந்து எனக்கு பேசுவாங்க. அது மட்டுமல்ல, நல்ல கோச்சஸும் வந்து இதில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் வந்து மிகச்சிறந்த முறையில் எங்கள் அவங்களுடைய சிறப்பான அறிவெல்லாம் எங்களுக்கு போதிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இதில் வந்து வளர்ச்சி பெறுகின்றோம். இந்த ஆண்டு வந்து எங்களுடைய ஆண்டிற்கு ஒரு முறை எங்களுடைய ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடக்கும். அந்த கான்ஃபரன்ஸ் தான் இப்போ எஸ்கான் என்று சொல்லுகின்றோம். இந்த ஆண்டு 12ஆம் முறையாக இந்த ஆனுவல் கான்ஃபரன்ஸ் கோயம்புத்தூரில் முதல் முறையாக நடக்கின்றது. ஏறத்தாழ 2500க்கும் மேற்பட்ட எங்களுடைய உறுப்பினர்கள் வந்து இதில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆண்டு விழாவில் அல்லது ஆனுவல் கான்ஃபரன்ஸில் என்ன கிடைக்குதுன்னா, இப்படி ஒரு ஏறத்தாழ 140 ஸ்டாலுக்கு மேலே இன்றைக்கி அவங்க பொருட்களை வைத்து அதில் எக்ஸிபிட் பண்ணி இன்றைக்கி நிறைய செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து இந்த ஸ்டால்ஸை விசிட் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஈவினிங், இன்றைக்கு 5ஆம் தேதி, ஜனவரி 5ஆம் தேதி ஈவினிங் வந்து எங்களுடைய அவார்ட்ஸ் நைட் இருக்கின்றது. இந்த அவார்ட்ஸ் நைட்டில் வந்து வேரியஸ் சாப்டர், ஒவ்வொரு சாப்டரில் இருக்கக்கூடிய சிறந்த உறுப்பினர்களுக்கு இன்றைக்கி அவார்டு கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெஸ்ட் சாப்டர் அவார்ட்ஸ் கொடுக்குறோம், எக்ஸலன்ஸ் அவார்ட்ஸ் கொடுக்குறோம். யாரெல்லாம் அவர்களுடைய தொழிலில் சிறந்த மேனேஜ்மெண்ட் பணியை எடுத்து நல்லா சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கண்டறிந்து அவங்கள செலக்ட் பண்ணி இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் அவார்ட்ஸ் கொடுக்குறோம். அது இன்றைக்கி அவார்ட்ஸ் கொடுக்கும்போது நல்ல எங்களுடைய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் தலைவர் திரு ஜெகதீசனும் அவர் இன்றைக்கி வராங்க. அது மட்டுமல்ல, திரு திருப்பதி மூர்த்தியும் இன்றைக்கி இங்கே வராங்க இன்றைக்கி ஈவினிங் அவார்ட்ஸ் கொடுக்கறதுக்கு. அது மட்டுமல்ல, நாளைக்கு 6ஆம் தேதி ஜனவரி ஞாயிற்று நீங்கள் சனிக்கிழமை காலையிலேருந்து 9 o'clockலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் 8 ஸ்பீக்கர்ஸ் வந்து இன்றைக்கி இதில் பங்கேற்க இருக்கின்றார்கள். அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும் போது இன்றைக்கி இந்த எஸ்மார்ட்டை வந்து திறந்து வைத்தது திரு மதிப்பிற்குரிய திரு திருஞானம் அவர்கள், பிரசிடென்ட் கொடிசியா இன்றைக்கி அவங்க திறந்து வச்சுருக்கிறாங்க. திரு திருப்பதி மூர்த்தி வந்து சூரியபாலா ஆட்டோ வந்து இன்றைக்கி ஈவினிங் அவார்ட்ஸ் நைட்டில் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் எங்களுடைய தலைவர் திரு ஜெகதீசன் அவர்களும் இன்றைக்கு கலந்து கொண்டு இன்றைக்கி பரிசுகளை வழங்க இருக்கின்றார். நாளைக்கு காலையில் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா திரு கல்பாத்தி சுரேஷ், அகோரம் என்ற கம்பெனியினுடைய CEO திரு கல்பாத்தி சுரேஷ் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து மாற்றம் ஃபவுண்டேஷனின் திரு சுஜித் குமார் அவர்களும், இன்றைக்கி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் டெப்டி ஜெனரல் மேனேஜர் திரு ஆனந்த் சாரி அவர்களும், அதைத் தொடர்ந்து சென்னை சில்க்ஸ் அதனுடைய சேர்மன் அண்ட் MD Thiru TK சந்திரன் அவர்களும், திரு Senthil Natarajan CEO of KPN Farm Fresh Private Limited அந்த கம்பெனியை சேர்ந்த CEO வருகின்றார். அதை தொடர்ந்து doctor JS Rajkumar, chairman and chief surgeon, Life Line Multi Speciality Hospital Private Limited அந்த கம்பெனிலேருந்து வராங்க இன்றைக்கி. ஸோ இந்த இத்தனை வல்லுநர்கள், இத்தனை துறையில் வெற்றி பெற்ற வல்லுநர்கள் வந்து பேசும்பொழுது அவர்கள் மூலமாக பல்வேறு நல்ல விஷயங்களை எங்களுடைய உறுப்பினர்கள் கற்றுக்கொண்டு அதை வந்து அவங்க தொழில் புகுத்தி சிறப்பாக செயல்பட இருக்கின்றார்கள். ஸோ இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்து இதை வந்து இந்த கான்ஃபரன்ஸ் நடக்கிறதை இப்போ நீங்கள்லாம் பப்ளிஷ் பண்ணணுன்ற அவங்களெல்லாம் கேட்டுக்கிறேன். இதில் உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன்.
சார், வேறு ஸ்டேட்லேருந்து கலந்துக்கிறாங்க சார்.
இப்போது வேறு ஸ்டேட்டுன்னு எடுக்கும்போது யூனியன் டெரிட்டரி ஆஃப் பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க. அங்கே ஒரு சாப்டர் இருக்குது, 250க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அங்கே இருக்கின்றாங்க, அங்கேருந்து வராங்க. இப்போ மற்ற ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் இப்போ வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் கர்நாடகாவிலேருந்து கேட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த மாடல் பார்த்திங்கன்னா இது வந்து இவால்வ் ஆனது ஒரு 20 ஆண்டுகளில் இவால்வ் ஆகிருக்கு. பார்த்திங்கன்னா தொழில் அறிவையும் திறமையும் வளர்த்துக்கொள்வதற்கு இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சே இல்லை. எங்களுக்கு என்கொயரிஸ் எங்கேருந்தெல்லாம் வந்திருக்குன்னா நேபாளிலேருந்து வந்திருக்கு, Malaysia, Singapore, Sri Lanka, South Africa, Qatar இப்படி போன்ற நாடுகள்லேருந்தெல்லாம் நமக்கு வந்து என்கொயரி வந்திருக்கு. ஆனால் நாங்கள் முதல்ல தமிழகத்தில் வந்து முழுமையாக இருக்கிறோம். இப்போ அடுத்து தொடர்ந்து இதை தொடர்ந்து நாங்கள் வந்து கர்நாடகாவில் பெங்களூரில் வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் இது ஆரம்பிக்கலான் இருக்கோம். அடுத்த ஏப்ரல், அடுத்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து this will be in place. And கொச்சினுக்கும் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ தமிழகத்தில் முழுசாக இருக்கிற மாதிரி அடுத்து தென்னிந்தியாவில் ஃபுல்லாக இருக்கணுன்றது பார்க்குறோம். 5 ஸ்டேட்லேயும் நம்ம வரணும்னு பார்க்குறோம். ஆந்திரா, தெலுங்கானா சேர்த்து 5 ஸ்டேட்லேயும் இருக்கணும்னு பார்க்குறோம்.